இந்த பக்ஷணத்தை தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு தீபாராதனை செய்து அதனைத் தொடர்ந்து எல்லோரும் விநாயகர் பெருமானிட்ட பிரார்த்தனை. விநாயகர் பெருமான் வந்து எல்லா விதமான இடையூறுகளையும் தடங்கல்களையும் தீர்க்கக்கூடியவர். சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால தம்பதிக்குள்ள ஒற்றுமை இருக்கும், குலம் செழிப்பா இருக்கும். அவங்களோட குலம் வாழையடி வாழையா இந்த புத்திர பேருன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கிடைக்கக்கூடியதா இருக்கும். விநாயகர் சதுர்த்தி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு விநாயகருக்கு பண்ணின நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு அன்றைய தினம் பூஜை முடிச்சோன்னு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ராத்திரி பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நிறுத்திக்கலாம். இதே மற்ற சதுர்த்திக்கெல்லாம் சந்திரனை பார்த்துட்டு தான் விரதத்தை முடிக்கணும். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மஞ்சள் கிழங்கு அது கொடுக்கறதுனால நம்மளோட தடைகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளம், வெள்ளத்தை தானம் கொடுக்கறது நம்ம குலம் அபிவிருத்தி ஆகும். களிமண்ணால சொல்ற செய்யற பிள்ளையார் தான் ரொம்ப விசேஷமா சொல்றோம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு. எப்போதும் விநாயகர் பெருமான மஞ்சள் பிள்ளையார் முதல்ல மஞ்சளால விநாயகர் பெருமான வழிபடலாம். அதே மாதிரி ஒரு சாணம் இருக்குன்னா சாணத்துல வழிபட்டு அதை பிடிச்சி வச்சா பிள்ளையார்.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா நெசப்பாக்கத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு வரசக்தி விநாயகர் கோவில்ல தான் இருக்கோம். சோ விநாயகர் சதுர்த்தி சார்ந்த நிறைய விஷயங்கள் கோவில் குருக்கள் வெங்கட்ரமணி அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் ஐயா. சோ இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, சோ நம்ம வீட்டுல வழிபடும் போது விநாயகர் சதுர்த்திக்கு என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், முறையா விநாயகரை வந்து வீட்டுக்கு எப்படி அழைச்சிட்டு வரணும்?
விநாயகர் பெருமானை வந்து மணப்பலகைன்னு சொல்லக்கூடிய அந்த பலகையில வச்சு வீட்டுக்கு வாங்கிட்டு கூட்டு கூட்டு வந்து அதுக்கு முறை முறையா ஆசனம் கொடுத்து பாத்தியம், ஆச்சமணியம், அர்க்கியம் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான் எப்படி நம்ம வீட்டுக்கு ஒரு உறவினர்கள் வந்தா இப்போ நம்ம அந்த காலம்பி விடுற பழக்கம்லாம் இல்லை, அவங்களுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி அதனைத் தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு குடிக்க தீர்த்தம் கொடுக்குற மாதிரி விநாயகர் தீர்த்தம் அந்த மாதிரி பூஜை பண்ணும்போது அதெல்லாம் சேர்த்துக்கணும். தீர்த்தம், பாத்தியம், அர்க்கியம், ஆச்சமணியம், அவருக்கு அப்புறம் உணவு, அதுக்கப்புறமா விநாயகர் இந்த குளிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் பூணல், இந்த மாதிரி வரிசையாக ஒரு விநாயகர் இந்த ஸ்லோகத்தை சொல்கிற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணும்போது அது பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் போட்டிருப்பாங்க. இல்லை ஒரு ஆச்சாரியன் வச்சு பூஜை பண்ணீங்கன்னா இந்த ஆச்சாரிய சொல்வார் மகாகணபதிமா தியாஜாமி ஆவாகஜாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா விநாயகர் பெருமானை வரவேற்கிறோம், ஆவாகனம் வந்து உட்காருங்க, ஆவாகனாதி அர்க்கியம் சமர்ப்பஜாமி அப்படின்னா அவருக்கு குடிக்க ஜலம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அர்க்கியம், பாத்தியம், ஆச்சமணியம் அதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா விநாயகர் பெருமானை நம்ம முடிஞ்சா சொன்ன மந்திரம் நம்மளால போட முடியாது, அதனால விநாயகருக்கு ஆபரணமா அக்ஷதையை சமர்ப்பணம் செய்கிறோம். அதனைத் தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு சந்தனம், குங்குமம் அதெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா புஷ்பத்தை சுவாமிக்கு சாத்திட்டு புஷ்ப மாலிகாம் சமர்ப்பயாமி. அப்புறம் புஷ்பயா புஷ்பத்தால விநாயகர் பெருமானை பெருசா பூஜை பண்ணணும். அந்த விநாயகர் பெருமானுக்கு ஆயிரத்தி எட்டு நாமாவளி, முந்நூற்றி எட்டு நாமாவளி அப்படின்னு திரிசதி சகசிரநாமாவெல்லாம் இருக்கு. நம்மளால முடிஞ்ச ஒரு சோடச நாமாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாறு நாமாவளி சுமுகம், ஏகதந்தம், கபிலம், கஜகர்ணகம், லம்போதரம், சூர்பகர்ணம்னு சொல்லக்கூடிய இந்த பதினாறு நாமாவளியை விநாயகர் பெருமானுக்கு சும்மாலே விநாயகர் பெருமான் சந்தோஷப்படுவார். இதனை தொடர்ந்து இந்த விநாய இந்த அஷ்ட இந்த சோடச நாமாவளி, சோடசம்னா பதினாறு, பதினாறு நாமாவளியை விநாயகர் பெருமானுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறமா விநாயகர் பெருமானுக்கு நிவேதன பொருட்களா எள், பொரி, அவல், கடலை, பருப்பு, பாயசம், இளநீர், நம்மளால என்னென்ன முடியுமோ அதெல்லாம் சிம் சிம்பிளாகவும் கொடுக்கலாம். நம்மளால நிறைய கொடுக்கணும், நிறைய கொழுக்கட்டை, என்னென்ன வேணுமோ அவல் பொரி, கடலை, அப்பமோ டபுள் பொரி, கப்பிய கரிமுகன் அடிபேணி, இந்த மாதிரி நம்ம அவல் பொரியெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றார். கொழுக்கட்டையும் செய்யப்பட்டு சாப்பிட்றார். இந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களும் பக்ஷணங்கள் பதினாறு வகையான பக்ஷணங்களை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம். இந்த பக்ஷணத்தை தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு தீபாராதனை செய்து அதனைத் தொடர்ந்து எல்லோரும் விநாயகர் பெருமானிட்ட பிரார்த்தனை. விநாயகர் பெருமான் வந்து எல்லா விதமான இடையூறுகளையும் தடங்கல்களையும் தீர்க்கக்கூடியவர். அதனால விநாயகர் பெருமானுக்கு பா இந்த கஷ்டம் வர்றது நீ எல்லாத்தையும் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா உடனே தீர்க்கக்கூடியவரா கண்கண்ட தெய்வமா விளங்கக்கூடியவர் இந்த விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமான் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு என்னோட தடங்கள்லாம் நீரணும், மேலும் மேலும் செல்வம் பெருகணும், சுபீட்சமான நிறைய மங்கள காரியங்கள்லாம் நடக்கணும், என்னுடைய குலம் தழைத்து ஓங்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகர் பெருமானுக்கு இந்த பூஜையை செய்யலாம்.
அன்னைக்கு விநாயகருக்கு வஸ்திரம் சாத்துதல்னு ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல, என்ன மாதிரி அது குறிப்பிட்ட நிறங்கள் இருக்கா?
ஆமா,
இந்த மாதிரி வஸ்திரம் சா
விநாயகர் பெருமானுக்கு வெள்ளை தான் விசேஷமான வர்ணமாசுது. சசிவர் விநாயகரும் சசிவர்ணம், சதுர்புஜம், பிரசன்னபதனம், தியாஜேத் சர்வ விக்ன உபசாந்தை. சசின்னா சந்திரனோட வர்ணத்துல விநாயகருக்கு வஸ்திரம் சாத்தலாம், ச வெள்ளையில தான் சாத்தணும்.
அன்னைக்கு என்ன மாதிரியான விரத முறை வீட்டுல இருக்கணும் பொதுவா?
அன்னைக்கு கார்த்தால முழு உபாசனை இருந்து எதுவும் சாப்பிடாம விநாயகர் சதுர்த்தி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு விநாயகருக்கு பண்ணின நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு அன்றைய தினம் பூஜை முடிச்சோன்னு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ராத்திரி பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நிறுத்திக்கலாம். இதே மற்ற சதுர்த்திக்கெல்லாம் சந்திரனை பார்த்துட்டு தான் விரதத்தை முடிக்கணும். அன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்றதுங்க கூடாது. சாயங்க சங்கடகர சதுர்த்தியும் போது சாயங்காலம் எட்டரை மணிக்கு சந்திரன் வருவார். நம்ம விநாயகர் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு கோவிலில் வந்து சுவாமியை பார்ப்போம். அதுக்கப்புறமா விநாயகர் பெருமானை பார்த்துட்டு சதுர்த்தி விரதத்தை முடிக்கணும். சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ராத்திரி பால் மழை சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக உபவாசம் இருக்கிறது நல்லது.
பொதுவா ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்குமே ஒரு சிறப்பு சொல்லுவாங்க. இந்த நாட்கள்ல விரதம் இருந்தா குழந்தை வரம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும் அப்படின்னு. சோ இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருக்கிறனால என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும்?
சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால தம்பதிக்குள்ள ஒற்றுமை இருக்கும், குலம் செழிப்பா இருக்கும். அவங்களோட குலம் வாழையடி வாழையா இந்த புத்திர பேருன்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் கிடைக்கக்கூடியதா இருக்கும்.
எல்லா விதமான நோய்களையும் நீக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அதே மாதிரி நம்ம பசங்கள்லாம் படிக்கணும் அப்படின்னா ஞானத்துக்கு அதிபதியா கேதுவை சொல்றாங்க. இந்த கேதுவுக்கு அதிபதியா விநாயகர் பெருமானை சொல்றாங்க. இந்த விநாயகர் பெருமான் வந்து ஞானக்காரகனா, அதான் நம்மளோட நிறைய படிப்பு, பசங்க நிறைய பாடணும், நிறைய சித்திரங்கள், அதாவது டான்ஸ் ஆடணும், அந்த பரதநாட்டியம் கற்றுக்கிறாங்க, டான்ஸ் கற்றுக்கிறாங்க, அதுக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்கக்கூடியவரா இந்த விநாயகர் பெருமான். அது மட்டும் இல்லை, நம்ம எப்போதும் தெய்வ சிந்தனை இருந்துனே இருக்கணும்னா அதுக்கு விநாயகர் பெருமானை வழிபடணும். நம்ம நல்ல சிந்தனைகள்லாம் வரணும்னா அது விநாயகர் பெருமானை வழிபடுறது நல்லது.
நிச்சயமா நம்ம வீட்டுல செய்யற அந்த பூஜைக்கு அப்புறமா ஒரு சில தானங்கள் கொடுக்கலாம். இன்றைய தினம் இந்த தானங்கள்லாம் பண்ணுனா ரொம்பவே விசேஷமா இருக்கும்னு சொன்னா என்ன மாதிரியான தானங்கள் பண்ணலாம்?
இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மஞ்சள் கிழங்கு அது கொடுக்கறதுனால நம்மளோட தடைகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெல்லம், வெள்ளத்தை தானம் கொடுக்கறது நம்ம குலம் அபிவிருத்தி ஆகும். அதே மாதிரி அரிசி, அக்ஷதன்னு சொல்லக்கூடிய அந்த அரிசியை தானம் பண்றதுனால செல்வங்கள் பெருகும். இந்த தேன் இருக்கு இல்லையா, தேனை வந்து தானமாக கொடுக்கலாம். அந்த தேனை தானமாக கொடுக்கறதுனால கல்வி அறிவு அதெல்லாம் பெருக்கிறதுக்கு நிறைய விநாயகர் பெருமான் அருள் புரிவார்.
விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்துறதுனால இந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு ஏதாவது இருக்குங்கய்யா?
இந்த அருகம்புல்லுங்கிறதே விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப உயர்ந்த வஸ்துவா சொல்றோம். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துக்கு போற இடத்துல நமக்கு நிறைய காரிய தடங்கள், இந்த சாமியா சரியா சக்சஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப இந்த ஒரு அருகம்புல், ஒரு சதுர்கா, அதாவது சிதற தேங்காய் சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம போட்டுட்டு போகும்போது எந்த விதமான காரியமும் தொண்ணூற்றி எட்டு சதவீதமானது நல்லபடியாக நமக்கு அணு நல்லதா நல்லதாக நடக்கும். அதை நம்ம விநாயகர் பெருமான்ட்ட கண்டிப்பாக அந்த அருகம்புல் விநாயகர் எந்த ஒரு காரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு அருகம்புல் சாத்திட்டு போகிறது ரொம்ப விசேஷம்.
நிச்சயமா. அதுவும் இல்லாம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ல நம்மளே விநாயகர் செஞ்சுட்டு அதை போய் ஆத்துல கரைக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து இத்தனை நாள் வச்சு வழிபட்டுட்டு அதை ஆத்துல கொண்டு போய் கரைக்கிறாங்கல்ல. சோ இந்த ஆத்துல வழிபடுறது, விநாயகர் ஊர்வலம் வர்றது, அதுக்கப்புறமா ஆத்துல போய் கரைக்கிறது, இதுக்கான காரணம் ஏதாவது பின்னாடி இருக்கா?
விநாயகர் பெருமானை வந்து ஒருமே நம்ம பூஜை பண்ணிட்டு பதினோரு நாள் நம்ம வீட்டில் வச்சுருக்கணும். இப்போ நம்ம சௌரியத்துக்காக நம்ம நம்ம என்ன சொல்ற பெரிய பெரிய சிலையெல்லாம் நம்ம வச்சுருக்காங்க. அதெல்லாம் வச்சுட்டு நம்ம சௌகரியமாக நம்ம டிராஃபிக் பிரச்சனை இந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் வரதுனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சௌகரியமாக கொண்டு போகாது. நான் பதினோரு நாள் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீர்நிலையில கொண்டு கரைக்கணும். இந்த நீர்நிலையில கரைக்கும் போது அந்த களிமண்ணால் செஞ்ச விநாயகர் பெருமானானது அது அப்படியே மேலே வயல்வெளிகள்லாம் கடந்து போகுது. அந்த வயல்வெளிகள்லாம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும், தானியங்கள்லாம் நிறையா வளரும் அப்படிங்கிறதுக்கு தான் இதோட ஐதீகம். நம்ம களிமண்ணால் சொல்கிற செய்கிற பிள்ளையார் தான் ரொம்ப விசேஷமாக சொல்கிறோம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு. எப்போதும் விநாயகர் பெருமான மஞ்சள் பிள்ளையார் முதல்ல மஞ்சளால விநாயகர் பெருமானை வழிபடலாம். அதே மாதிரி ஒரு சாணம் இருக்குன்னா சாணத்துல வழிபட்டு அதை பிடிச்சி வச்சா பிள்ளையார், சாணத்துல பிள்ளையாரை பிடிச்சி வச்சா அதுலேயும் பிள்ளையார் வந்துடுறாரு. அதே மாதிரி அந்த அந்த பிடிச்சி வச்ச பிள்ளையார்ல வந்து எந்த விதமான உயிரினங்களும் அதில் ஒரு அந்த பிள்ளையாரா பிடிச்சி வச்சிட்டோம்னா அது நல்லா இருக்கு. எத்தனை நாள் ஆனாலும் அந்த பிள்ளையார் நல்லா இருக்கு. அதே சாணத்துல தெருவில் கிடக்க சாணத்துல பார்த்தீங்கன்னா புழுவெல்லாம் உடனே வந்துடும். அந்த பிள்ளையார்னு பிடிச்சி வச்சிட்டோம்னா அந்த பிள்ளையார்ல எந்த விதமான சாணமும் உயிரினங்களும் வர்றதில்லை. அதே மாதிரி இது கரைச்சி தண்ணியில கரைஞ்சி போகும்போது பயிர்கள்லாம் நல்லா வளருது. அதனால இந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதனாலதான் இதை தாத்பரியமா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லயும் எல்லா எல்லா விதமான வளங்களும் வளரணும், விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விநாயகர் பெருமானுக்கு செ- செயல்படும். அதனால இந்த மண்ணை கழிச்சு க மண்ணில் கர மண்ணில் நீர்நிலையில கரைச்சி விநாயகர் பெருமான வழிபாட்டை பூர்த்தி செய்கிறோம்.
குறிப்பா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருடைய இந்த மந்திரம் சொன்னா ரொம்ப பலன்கள் கொடுக்கும், இந்த அகவல் விநாயகர் அகவல் பாடலான்ற மாதிரி ஏதாவது இருக்காங்க?
விநாயகரோட ஸ்தோத்திரம் நிறைய இருக்கு. விநாயகரோட அகவல் சொல்லலாம். அதே மாதிரி விநாயகரோட பஞ்சரத்னம்னு சொல்லக்கூடிய முதாகராத்த மோதகம்னு சொல்லுங்கிற அந்த ஸ்லோகம் ரொம்ப விசேஷமா சொல்றது. அதே மாதிரி திருப்புகழ்ல விநாயகர் பெருமானை பத்தி பெரிய நிறைய பாட்டு பாடி மூணு பாட்டு பாடியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது கைத்தல நிறைகணி அப்ப மோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. அதே மாதிரி பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை, இதுவும் அந்த திருப்புகழ் தான். இந்த திருப்புகழ்ல விநாயகர் பெருமானை என்ன சொல்றாங்க. இந்த மாதிரி பாட்டு ரொம்ப விசேஷம். தமிழ்ல இன்னும் எப்படின்னா, நினது திருவடி சக்தி மயிர்கொடி நினைவு கருதிட புக்தி கொடுத்திடு அப்படின்னு விநாயகர் திருப்புகழே மூணு திருப்புகழ் இருக்கு. இந்த திருப்புகழ்லாம் ரொம்ப விசேஷமா சொல்லுது. உடனே கை கண்ட உடனே பலன் கொடுக்கக்கூடியது அந்த திருப்புகள்லாம் சொல்றோம். அந்த திருப்புகழ் சொல்லலாம். அதே மாதிரி பஞ்சரத்னம், விநாயகரோட அஷ்டோத்திரம், ஒண்ணுமே வேண்டாம். ஒரு பதினோரு பதினாறு நாமாவளி நான் சொன்னேன்ல, சுமுகஸ்த ஏகதந்தஸ்த கபிலோ கஜகர்ணகா லம்போதரஸ்ய விகடோ விக்னராஜோ விநாயகா தூமகேதோ கணாத்யக்ஷோ பாலச்சந்திரா கஜானனா வக்ரதுண்டா சூர்பகர்ணா ஹேரம்போ ஸ்கந்தபூர்வஜா சோட சைத்தானி நாமானி எப்படே திரிணியாதபிஹி வித்யாரம்பே விவாக பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய நஜாயதே. இந்த பதினாறு நாமாவளி ஒரு இடத்துக்கு போறதுனாலும் சரி, இந்த பதினாறு நாமாவளியை சொல்றது எப்போதுமே ரொம்ப விசேஷம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் இந்த பதினாறு நாமாவளியை சொல்லிட்டு விநாயகரை வழிபடலாம்.
நிச்சயமா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த விநாயகரை வழிபட்டா இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு ஏதாவது இருக்காங்க?
எல்லா விநாயகரும் வழிபட்டாலும் நல்லதுதான். வலம்புரி இடம்புரின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப விசேஷம். இந்த வலம்புரி விநாயகர் இடம்புரி விநாயகர் ரொம்ப விசேஷம். அது ரொம்ப விசேஷம். ரொம்ப உன்னதமா வலம்புரி விநாயகர் சொல்றாங்க. நம்ம ஆச்சார அனுஷ்டானத்தோட இந்த வலம்புரி விநாயகரை வழிபடுறது ரொம்ப விசேஷம்.
நிச்சயமா. ஆஹ் இந்த கோவில்ல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நடக்கக்கூடிய சிறப்பு விசேஷங்கள் என்ன, சிறப்பு பூஜைகள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்?
நம்ம கோவில்ல வந்து காலையில மகா கணபதி ஹோமத்தோட தொடங்கி அதனைத் தொடர்ந்து துவஜாரோகணம் சொல்லக்கூடிய நம்ம கோவில்ல கொடிமரம் அன்னைக்கு கொடியேற்றுறோம். கொடியேற்றி அன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் மதியம் பன்னிரெண்டு மணி அளவிலே அன்னதானமும் நடைபெற உள்ளது. இந்த ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் ஒவ்வொரு விதமான கணபதி ஹோமம் பண்றோம். அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி அளவிலே சுவாமி திருவீதி விழா செய்ய இருக்கிறாங்க. திருவீதி விழா செய்யறதே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம விநாயகர் பெருமான் வந்து எல்லாரையும் பக்தர்களையும் முடிஞ்சவங்க கோவிலுக்கு வரலாம், வராதவங்கெல்லாம் வீட்டில் இருக்கவங்க முடியாதவங்கெல்லாம் சுவாமி சுவாமியை எல்லாரையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விநாயகர் பெருமான் வந்து திருவீதி உலா வருதல்ங்கிறது நடைபெறுது. எல்லாரும் சுபிக்ஷமா இருக்கணுங்கிறது தான் விநாயகரோட ஆசையும். அதேபடி எல்லாரும் நம்ம போய் விநாயகர் பெருமானை வழிபட்டு எல்லாம் வல்ல இறைவன் திருவருளை பெறுவோம்.
நிச்சயமாங்க. இந்த கோவில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? ஆஹ் விநாயகர் கோவிலுக்கு வரும்போது விநாயகருக்கு பிடிச்சமான விஷயங்கள் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க வாங்கிட்டு வரலாம் அப்படின்றத பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்ல முடியுமா?
இந்த விநாயகர் ஆலயமானது விருகம்பாக்கம் அருகில் நெசப்பாக்கம் நகரில் ராஜகோ ஐந்து நிலை ராஜகோபுரங்களோட சிறப்பான முறையில் இங்கே ஆகம முறைப்படி அமைஞ்சிருக்கு. இவ்வாலயத்தில் ஆதி விநாயகர் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான் முதலில் தொன்று தொட்டு கிட்டத்தட்ட ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சிகளெல்லாம் வந்து கண்டுபிடிச்ச ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான இந்த ஆலயம் இங்கே இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்ற சுவாமிகள்லாம் அருணாச்சலேஸ்வரர், அபிதகுஜலாம்பாள், காலபைரவர், துர்கையம்மன், நவக்கிரகங்கள், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், பக்த ஆஞ்சநேயர் போன்றவர்கள்லாம் பிற்காலத்தில் பிரதிஷ்டை பண்ணது. இவ்வாலயத்துக்கு மேலும் சிறப்பாக சங்கராச்சாரியார்கள் மூன்று பேரும் இவ்வாலயத்துக்கு வந்து விநாயகர் பெருமானை வழிபட்டிருக்காங்க. மேல்மருவத்தூர் அடிகளார் வந்து இவ்வாலயத்துல வழிபட்டிருக்காரு. விநாயகர் பெருமானுக்கு உகந்த புஷ்பமாகிய அருகம்புல், எருக்கம்பூ, எருக்கம்பூ ரொம்ப விசேஷமா சொல்றோம். அதே மாதிரி தும்பப்பூ, தும்பப்பூ இங்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை, கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷமா சாத்துறோம். இந்த தும்பப்பூ எவ்வளோ முடியுமோ அதை தும்பப்பூவா விநாயகர் தும்பப்பூவா வழிபடுறது விநாயகருக்கு ரொம்ப விஷயம் உகந்தது. அதே மாதிரி புஷ்பம்னா மருக்கொழுந்து, மல்லி, இதெல்லாம் விநாயகர் பெருமானுக்கு உகந்ததாக சொல்கிறோம். நந்தியாவர்த்தம் என்று சொல்லக்கூடிய நந்தியாவட்டம்னு சொல்லுவோம். வெள்ளை கலரில் பூத்திருக்கக்கூடிய இந்த நந்தியாவட்டங்கிறது ரொம்ப விஷய விநாயகர் பெருமானுக்கு விசேஷமாக சொல்கிறாங்க. இதை சாத்தலாம்.
ஆஹ் இந்த ஆலயத்துல நீங்க பூஜை பண்ணிருக்கீங்க இல்லையா? சோ நீங்க பூஜை பண்ண வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது மிராக்கிள்ஸ் நடந்திருக்கும்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்கு, பக்தர்கள் ஏதாவது வந்து ஷேர் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் பகிர்ந்துக்க முடியும்?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆலயத்தில் வந்து வழிபட்டவங்க, சுவாமி ரொம்ப நாளாக எனக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன் வீடு கிடைக்கணும்னு, எதாச்சியெல்லாம் போகிற வழியில் விநாயகர் பெருமானை பார்த்துட்டு போனேன், உடனே இந்த வீடு வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கோ நம்ம கோவிலில் சுவாமிக்கா பிள்ளையா குழந்தை வேணும்னு சொல்லிட்டு தவமாக இருந்தவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்து இன்னைக்கு நம்ம கோவிலில் வந்து விடாமல் அந்த குழந்தை வந்து நன்னா பாடின்னு இருக்கா, அவ்வளோ நன்னா படிச்சுன்னு இருக்கா, அதெல்லாம் நம்ம கண்கூட நடக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட வந்து ஒரு ஜாதகத்தை வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நம்ம கோவிலே வந்து ரெண்டு பேர் தம்பதியாக வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போகிறாங்க. நிறைய நம்ம கோவிலில் அது மாதிரி நடக்கிறது ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய சொல்லலாம்.
விசேஷ நாட்கள் எப்போன்னு சொல்ல முடியுமா ஐயா?
விநாயகர் பெருமானுக்கு சங்கடகர சதுர்த்தி மாசத்துல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரதோஷம், கிருத்திகை, பௌர்ணமி, அஷ்டமி, அமாவாசை போன்ற தினங்களில் ஆஞ்சநேயருக்கும் எல்லா சுவாமிக்கும் அந்த இந்த தினங்களில் அது மாதிரி துர்கையம்மனுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை எல்லாம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
நிச்சயமா விநாயகர் சதுர்த்தி சார்ந்த நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ விநாயகர் பக்தர்கள்னு இருப்பாங்கல்ல, சோ அவங்களுக்கு கனவுல எல்லாம் விநாயகர் வருது, யானை வருது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். சோ அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஒரு அவங்க விநாயகரோட அருள் இருந்ததுன்னா எல்லாமே நடக்கும். விநாயகர் பெருமான் க கனவுல வந்தாருன்னா அவங்கள வாங்கன்னு கூப்பிடுறாரு. வந்து எல்லாரும் விநாயகர் பெருமான் தரிசனம் பண்ணணும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் இல்லை, எப்போதும் விநாயகர் சதுர்த்தி வந்து விநாயகர் பெருமானை வந்து வழிபடணும். செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக சொல்கிறோம். எல்லா தினங்கள்லையும் வந்து விநாயகர் பெருமானை வந்து வழிபடுறது ரொம்ப விசேஷம். இந்த விநாயகர் புராணங்கிறது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன விசேஷம்னா, விநாயகரோட ஜென்ம நட்சத்திரம் ஹஸ்தம். இந்த ஹஸ்த நட்சத்திரம் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் வந்து விநாயகர் பெருமானை பார்த்து யானை முகத்தில் இருக்கிறதுனால சிரிச்சிடுறார். அதனால இந்த விநாயகர் பெருமான் வந்து அந்த சந்திரனை சபிச்சிடுறார். அன்றைய தினம்தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அந்த ஆடி மாசத்துல வர சதுர்த்தி இருக்குல்லையே, மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். அன்றைய தினம் முதல் வந்து சந்திர பகவான் தேய ஆரம்பிச்சிடுறார். அதனால பரமேஸ்வரன்ட்ட போய் இந்த சந்திர பகவான் வந்து நான் இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படி விநாயக பெருமானை போய் நீ தரிசனம் வழிபடு, நல்லபடியாக உனக்கு சுபிக்ஷம் நல்லது நல்லது நடக்கும் அப்படின்னு விநாயகர் சிவபெருமான் சொல்றார். அதனை தொட்டு விநாயக பெருமான் மேலே ஜபம் இருந்து விநாயக பெருமானை வரம் வரம் கேட்கிறார். அதனால விநாயக பெருமானும் இந்த உலகத்தை க்ஷேமத்தை பொருட்டு க்ஷேமத்தை முன்னிட்டு என்ன சந்திரன் சந்திரனோட சூரியனோட உதி எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி சந்திரனும் நம்ம உலகத்துக்கு முக்கியமானது. சந்திரனாலே சிருஷ்டி ஸ்திதி, சிருஷ்டி ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான தொழில்களும் நடைபெறணும்னா இந்த சந்திரனோட தேவையும் நமக்கு அதிகமாக இருக்கு. அதனால இந்த சந்திரனுக்கும் நமக்கு உயிர் கொடுத்தாதான் மேலும் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத எண்ணி விநாயகர் பெருமான் அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு சாப மோட்சமானது கொடுக்கிறார். இந்த சாப மோட்சத்தை பெற்றது விநாயகர் சதுர்த்தி தினம். அந்த விநாயகர் சதுர்த்தியில அதுலேருந்து வளர ஆரம்பிக்கிறார். அதனாலதான் விநாயகர் பெருமான் வந்து சந்திரன் வந்து சதுர்த்தியிலேருந்து தேய ஆரம்பிச்சு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வளர்பிறையா அன்னையில வளர்பிறையா அதாவது பிறை வந்து வளர ஆரம்பிக்கிறது. நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க பௌர்ணமிக்கு அப்புறம் தேய்பிறை, பௌர்ணமிக்கு அப்புறம் தேய்பிறைங்கிறது கிடையாது, சதுர்த்திக்கு அப்புறம் தான் தேய்பிறை கணக்குல சொல்றோம்.
உங்களுடைய நேரம் ஒதுக்கி விநாயகர் சதுர்த்தி சார்ந்த நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
ரொம்ப நன்றி.